வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்திய சாலையின் சார்பாக பாரம்பரிய பரம்பரை சித்த மருத்துவர் பி. மதிக்குமார் பேசுகிறேன். இப்பொழுது பல வீடியோக்கள் போட்டிருக்கோம் ஆண்மை குறைவை பற்றி, இதையும் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த ஆண்மை குறைவு பெரும்பாலும் சிகரெட்டு, பீடி, தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, தவறான பழக்க வழக்கங்களால தான் இதெல்லாம் ஏற்படுது. இவங்களுக்கெல்லாம் நாங்கள் மருந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயும் பல விதமாக இருக்குது. ஆண்மை குறைவில் வந்து பல விதமான ஆண்மை குறைவு உண்டு. இதெல்லாம் அசிங்கமாக என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எல்லாம் நேரடியாக எல்லாமே இப்போ பிள்ளைங்கள்லாம் பார்க்குது, பெரியவங்கெல்லாம் பார்க்குறாங்க, சின்னவங்க பார்க்குறாங்க. அசிங்கமாலாம் என்னால் பேச முடியாது, கோச்சிக்காதீங்க. விளக்கி விளக்கிலாம் சொல்ல முடியும். விளக்கி சொன்னால் நிறைய சொல்லலாம். அதுக்குன்னு தனி வீடியோ ஒன்று போடுறேன், பதினெட்டு வயசுக்குள்ளே தான் பார்க்கணுன்ட்டு. அந்த மாதிரி பார்த்தா பரவாயில்ல, சின்னவங்களாம் அதை பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் அது மாதிரி அசிங்கமாலாம் பேச விரும்பலை. தெரிஞ்சுக்கங்க, நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆண்மை குறைவு பல விதம் உண்டு. அந்த ஆண்மை குறைவுக்கு பலவிதமான மருந்து செஞ்சு விட்டுருக்கோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு முக்கியமான ஆண்மை குறைவு என்னன்னாக்க, சுத்தமாக அவங்களால செய்ய முடியாத சூழ்நிலை வருது பலவித காரணங்களால். அது அப்புறம் பேசலாம். அந்த அந்த மாதிரி காரணங்களால் ஏற்படுறவங்களுக்கு லேகியமாக பண்ணித்தரோம். நல்லா ஒரு கிலோ லேகியம் பண்ணி தருவேன். காலைல நைட்டு காலைல நைட்டு சாப்பிட்றதுக்கு இவ்வளோ பெருசு வாயில் போட்டு மென்று தின்னிங்கன்னா இந்த ஒரு ஆண்மை குறைஞ்சதுனாலேயோ தவறான பழக்க வழக்கத்தினாலேயோ உடம்பு சரீரம் வந்து அப்படியே இழைச்சி போகிறவங்க, கண்ணம்லாம் ஒட்டி களை இழந்து போகிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும் அந்த மருந்து சாப்பிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். விரப்புத்தன்மை கண்டிப்பாக ஏற்படும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆண் பெண் நல்லா சேர்க்கை நல்லாயிருக்கும். இது அற்புதமான லேகியம், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இது அற்புதமான லேகியம். அந்த லேகியத்தை பண்ணுறோம்னா ஒரு நிறைய மருந்துகள் போடணும். மருந்துகள் போட்டோம்னா ஒரு ஒரு நம்ம வீட்டில் உள்ள ஒரு கடுகு எடுத்தால் கூட சுத்தி பண்ணி தான் போடுறோம். மண்ணுன்னு இருக்கா என்னன்னு பார்க்குறோம். அதே மாதிரி தான் மிளகு எடுத்திங்கன்னா அந்த மிளகு எடுத்து உடனே திங்க முடியாது. அதை மூணு விதமாக சுத்தி பண்ணணும். மிளகு போட்டு பாலில் போட்டு வேக வைக்கணும், தண்ணியில் போட்டு வேக வைக்கணும், மருந்தை பவுடராக்கி திரும்பவும் வல்லாரை சாற்றில் பா பாகு பா பாவனை பண்ணால் ரொம்ப அற்புதமான இருக்கும். அதே மாதிரி ஜாதிக்காய் எடுத்திங்கன்னா பாலில் போட்டு வேக வச்சு, இல்லை அதை அரைச்சி அதை காய போட்டு பவுடராக்கணும். பவுடராக்க அப்புறம் வெண்ணெயில் போட்டு வறுக்கணும். இந்த மாதிரி அது மாதிரிலாம் செய்யணும். நிறைய நேரடியாக வந்து ஜாதிக்காவை தின்ற முடியாது, தின்ன மயக்கம் வரும். சாப்பிட்டு பார்த்தவங்களும் தெரியாது அதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம். அந்த மாதிரி ஒவ்வொரு வகையில் வெத்தலையை எடுத்திங்கன்னா வச்சுக்க, காம்பை கிள்ளணும், நல்லா துடைக்கணும், அதுக்கப்புறம் தான் வெத்தலையே போடணும். அந்த மாதிரி சுத்தி வகைகள். ஒரு முருங்கைக்கீரை எடுத்திங்கன்னா என்ன பண்ணணும், நல்லா உருவணும், உருவி போட்டு தண்ணியில் போட்டு அலசணும், பூச்சி புழு இருக்கக்கூடாது, அதெல்லாம் பார்த்து செய்கிறோம். அதே மாதிரி அது பூக்களையும் அப்படி தான் எல்லாமே சுத்தி பண்ணி தான் நம்ம மருந்தில் போடுறோம். அப்படி சுத்தி பண்ணப்பட்ட ஒரு லேகியம் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னாக்க மூங்கில் உப்பு பார்த்தீங்களா, மூங்கிலில் பார்த்தீங்கன்னா மூங்கில் மாதிரி மூங்கில் அரிசி இருக்கும், அதுலேருந்து எடுக்கிற எடுத்துறது தான் உப்பு. மூங்கில் உப்பு, கசகசா, ஜாதிபத்திரி, சிறு திப்பிலி, திராட்சை, முந்திரி பருப்பு, யானை திப்பிலி, வலம்புரிக்காய், செண்பகமொட்டு, வாகை பிசின், வேப்பம் பிசின், ஆவாரம் பிசின், இலவம் பிசின், கருவேலம் பிசின், அப்புறம் நிலப்பனை கிழங்கு, பூமிசேகர கிழங்கு, நீர்முள்ளி, அமுக்கரா, மதனப்பூ, ரோஜாப்பூ, கருஞ்சீரகம், கோஸ்தம், இந்த மாதிரி மா வகைகளை வந்து நிறைய நம்ம செய்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா பாதாம் பிசினு, முருங்கை பிசினு, கிராம்பு, அப்புறம் அக்ராகரம், பால் சாம்பிராணி, பாதாம் பருப்பு, அரசம் விதை, தாமரை விதை, வால்மிளகு, எள், முருங்கை பிஞ்சு, பிஸ்தா, இந்த மாதிரி வகையில் நிறைய அதில் போடுறோம். இதெல்லாம் என்ன பண்ணோம்னா முதல்ல சுத்தி பண்ணுறோம். சுத்தி பண்ணி பாலில் போட்டு அவிக்கணும். திருப்பி மூணு திருப்பு பாலில் போட்டு அவிச்சு தான் நம்ம எடுக்கிறோம் எல்லாத்தையுமே. அதுக்கு முன்னாடி எல்லா கல்லும் எல்லாம் போட்டு எல்லாம் சுத்தி பண்ணோம். கிராம்பெல்லாம் ரொம்ப சுத்தி பண்ணணும். வறுத்து கிறுத்து எல்லாம் பண்ணி பாலில் போட்டு சுத்தி ஒவ்வொரு பொருளையும் நாங்கள் சுத்தி முறைப்படி சுத்தி பண்ணனால தான் குழந்தை இல்லாதவங்களுக்கு நச்சுன்னு பிடிக்குது. குழந்தை ரெட்டை புள்ள பார்க்குறாங்க, ஒத்த புள்ள பிடிக்கிறாங்க, ஒரு மாதம் பிறந்தே பிடிக்குது. ரெக்கார்டோடு சொல்கிறேன். ஏன்னா சுத்தி முறைகளை வந்து இதில் இன்னும் மருந்து சேர்க்குறோம். அதில் இது அறுபத்தி நாலு கலைகளுக்கு அறுபத்தி நாலு மருந்து மட்டும் கத்தாது, இன்னும் நிறைய அதில் சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்த்ததுனால தான் நான் நல்ல பேரோட நம்ம கிளினிக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக இருக்குது. எல்லாமே நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாதம், சப்ஸ்கிரைபர் பண்ணுற ஆதரவு, இதெல்லாம் எங்களுக்கு நிறைய வரதுனால தான் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு செஞ்சு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அனைத்து விதமான சான்றிதழ் வச்சு தான் நாங்கள் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இந்த அற்புதமான மருந்துகளை நீங்கள் சா சேர்த்துக்கங்க. ரொம்ப அற்புதமான லேகியம் அது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அங்கே சாப்பிட்டேன் அங்கே சாப்பிட்டேன் ஒருத்தன் வந்து ஒரு தகரத்தில் போட்டு இதெல்லாம் தின்னுங்க இதெல்லாம் தின்னுங்கன்னு சொல்லுவார்ல, அதை மாதிரிலாம் கிடையாது. ஆயில் இப்படி போடுறது, இந்த சின்னதில் வச்சுக்கிட்டு செய்வாங்க, இந்த வாழைப்பழத்தை செய்வாங்க, இதெல்லாம் கிடையாது. உண்மையான வைத்தியம் பாரம்பரியமாக அஞ்சு தலைமுறையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது ஆதாரபூர்வமான உண்மை. நிறைய பேர்த்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிள் நிறைய கொடுத்துட்ருக்கோம். எங்கே குழந்தை பிறந்திருக்குன்னு ரெக்கார்டு இருக்கோ அங்கே வாங்கி சாப்பிடுங்க. அவங்கக்கிட்ட தான் அற்புதமான மருந்து இருக்குது. அதுக்குள்ளே ரெக்கார்டெலாம் நாங்கள் காட்டியிருக்கோம். ஏன்னா மற்றவங்க மாதிரிலாம் நான் இல்லை, எல்லாம் வெளிப்படையாக தான் பேசுகிறேன், வெளிப்படையாக தான் காட்டுறேன். அதனால் யார் தேவைப்பட்டாலும் எங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு கொரியர் மூலம் அனுப்பிச்சி விடுவேன். நல்ல அற்புதமான மருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். Thank you.